வந்து எங்களுக்கு ஒட்டிட்டு போனாங்க. இன்னைக்கு காலையில இடிக்கிறதுக்கு வராங்க. எங்களுக்கு ஒரு 3 நாள் டைம் கொடுக்கணும்ல, அதுவும் எதுவுமே கொடுக்கல. அந்த 40 குழந்தைங்களை நாங்க எங்க போய் படிக்க வைப்போம் நீங்க சொல்லுங்க? ஆமாண்ணா, இதுதானே ப்ராப்ளம். முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி தானே இது.
ஆனா ஒருத்தரை வச்சு செய்யறாங்க.
ஆக்கிரமிப்பு என கூறி தவெக கட்சியின் பயிலகத்தை அகற்ற வந்த மாநகராட்சி ஊழியர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தவெக தொண்டர்கள் இணையத்தில் பூதாகரமாகி வெடிக்கும் சம்பவம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 இல்லாதப்பட்ட ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா மெரிக்கிறவங்க, கூலி தொழிலாளி போற குழந்தைங்களுக்கு நாங்க சொல்லி கொடுக்குறோம். இதுல என்ன தப்பு இருக்குது?
மெட்ரோல இருந்து லெஃப்ட்ல ஒரு ரோடு ஒன்று கட்டாங்களா?
வடசென்னை புது வண்ணாரப்பேட்டை அம்மணியம்மன் தோட்டம் பகுதியில் தங்கராஜ் என்பவர் தனது வீட்டிற்கு பாதாள சாக்கடை இணைப்பை புதுப்பித்து தர வேண்டும் என மாநகராட்சியில் மனு அளித்துள்ளார். அவரது மனுவை பரிசீலனை செய்த அதிகாரிகள் பார்க்கும்பொழுது அந்த இணைப்பு பொருத்தக்கூடிய இடங்களில் எல்லாம் ஆக்கிரமிப்புகள் இருந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிகாரிகள் போலீசாரின் உதவியுடன் ஆக்கிரமிப்பை அகற்றலாம் என வந்துள்ளனர். அப்போது அந்த இடத்தில் தவெக கட்சியின் சார்பில் தளபதி விஜய் பயிலகம் என்ற பெயரில் 5 ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதாகவும் அதனை இடிக்க விடமாட்டோம் என கூறி தவெக கட்சியினர் அதிகாரிகள் மற்றும் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் போலீசாரோடு பேச்சுவார்த்தைக்கு பின் தாங்களே இதை அகற்றுவதாகவும் அதற்கு ஒரு கால அவகாசம் பெற வேண்டும் எனவும் கேட்டதின் பேரில் அதிகாரிகள் பயிலகத்தை இடிக்காமல் விட்டுச் சென்றனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.